Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, நாலு வகை எளிமையாக செய்யக்கூடிய சிக்கன் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை பீஸ் பிரியாணி தான் செய்ய போகிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா chicken gravy செய்ய போகிறோம். சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பட்டர் நான் தான் செய்ய போகிறோம். இது கடைகளை தான் மோஸ்ட்லி சாப்பிட்ருப்போம். வீட்டில் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை, காரசாரமான ஒரு சிக்கன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம சிக்கன் ஃப்ரை பீஸ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நான் ஆஃப் கே சிக்கன் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இப்போ இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் மூணு ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா சிக்கன் வெந்து வரட்டும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி நிறைய புதினா கொத்தமல்லியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலரி விட்டுட்டு ஆஃப் லெமனவை புழிஞ்சு விட்டுடுங்க. இது டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க, நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம ரைஸ் வேக வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் பட்டை சேர்த்துக்கோங்க, இலை சேர்த்துக்கோங்க, ஜாவத்திரி சேர்த்துக்கோங்க, கிராம்பு சேர்த்துக்கோங்க, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, சீரகம் மிளகு சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை உள்ளே சேர்த்துக்கோங்க. ஆஃப் லெமனை புழிஞ்சு விட்டுடுங்க. பாதி அளவுக்கு ரைஸ் வெந்து வந்தால் போதும். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்ச ரைஸை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கனை சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே ரைஸ் சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ரை பண்ண ஆனியன் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க.
ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ மூடி வச்சுருங்க. ஒரு இடிக்கல்ல மேலே வச்சுருங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. நல்லா தம் ஆகி வரட்டும். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான chicken fry piece biryani ready ஆயிடுச்சு. ஒரு அரிசி கூட உடையவே இல்லை பாருங்கள். இப்போ இதை வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் இந்த பிரியாணி. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி இது. அதுக்கப்புறம் நம்ம chicken gravy தான் செய்ய போகிறோம். சிம்பிளாக அண்ட் ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த chicken gravy. ரொம்ப ஈஸியான chicken gravy, டேஸ்டியான சிக்கன் கிரேவிங்க அது. பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அவ்வளோ ஈஸியான chicken gravy. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நான் ரெண்டு தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடு கூட ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வெந்து வரட்டும் தக்காளி. இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா வெந்து மேஷ் ஆகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் ஆஃப் கே சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கோங்க. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே மூடி வச்சுருங்க. பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. திரும்ப ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி சேர்த்துக்கலாம். பெப்பர் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான chicken gravy ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் அட்டகாசமாக இருக்குங்க.
ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பட்டர் நான் தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக வீட்டிலே செய்யலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கோதுமை மாவில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதால் இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் நாலு ஸ்பூன் தயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக பெசரி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஈஸ்டெல்லாம் எதுவுமே சேர்க்கல. மாவு நல்லா பெசரி எடுத்தாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு இது ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா சாஃப்டாகி வரும். மாவு நல்லா சாஃப்டாகி வந்தவுடனே நம்ம நான் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாமே ஒரே சைஸுக்கு மீடியமான சைஸுக்கு வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக எள்ளு சேர்க்குறேன், ஒயிட் எள்ளு. அது மேலவே கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படியே நைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ரெண்டு பக்கமும் தோசை தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். இது போல் ரிங் இருந்தாக்கா ரெண்டு பக்கமும் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. இது போல் அப்ளை பண்ணாக்கா ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், ஈஸியாக செய்து முடிச்சாச்சு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா மைதா மாவில் தான் செய்வாங்க. நான் அன்றைக்கி கோதுமை மாவு வச்சு செஞ்சுருக்கேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. சிக்கன் கிரேவியோட தான் இன்றைக்கி சர்வ் பண்ண போகிறோம். எல்லா விதமான கிரேவியும் இதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் இதோட டேஸ்ட்டு. ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக வீட்டிலே செஞ்சாச்சு பாருங்கள். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்பைசி சிக்கன் ஃப்ரை தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அட்டகாசமாக ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு ஆஃப் கே சிக்கனவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் பெப்பர் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா, சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே பிளேட்டு போட்டு மூடி வச்சுருங்க. சிக்கன் நல்லா ஊறி வரட்டும். எவ்வளோ நேரம் ஊறுதோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஆஃப் அன் ஹவர் அப்புறமா பேன் வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச சிக்கனவை உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லா சிக்கனையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மூடி வச்சிடலாம். பாருங்கள், சிக்கன் பாதி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, காரசாரமான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். எல்லா விதமான வெரைட்டி ரைஸுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.